வீட்டில் மூத்தவள் அவள். அவளைத் தொடர்ந்து ஒரு தங்கை. இரண்டும் பெண் பிள்ளை என்பதால் அவளுக்கு பெற்றோரை நினைத்து கவலை. தான் பெண் பிள்ளையாய் பிறந்தது பற்றி கவலை இல்லை. தனக்கு பிறகு இதோ தன் கையில் உள்ள கணவன் அவளை தன் தாய் தந்தையை காப்பாற்ற கை கொடுப்பானா, இல்லை தோளாவது தாங்குவானா என்ற கவலை. அக்கா, என்ன இன்னும் மாமாவே இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க என்று கையில் உள்ள படத்தை வாங்கினாள் அவள். நாயகியின் தங்கை சந்தியா. மாமான்னு சொல்லாதே தியா. கொஞ்சம் இல்லை, நிறையவே கண்டிப்புடன் அவள் வார்த்தை வெளிவந்தது. ஏன் நீங்க மட்டும்தான் உங்க ஆளை மாமான்னு சொல்லணும் நினைப்போ? உனக்கு அடிதான் விழும்பாரு. இன்னைக்கு மாப்பிள்ளைய பார்த்துட்டு தான் என் முடிவுன்னு சொல்லியிருக்கேன். வீண் பேச்சு பேசி என்கிட்ட வாங்கி கட்டிக்காமல் வாயை மூடு. சரியான ஸ்ட்ரிக்ட் சிவகாமி. மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்கும் மங்காத்தா. அவள் முணுமுணுத்தாள். சத்தமாய் பேசினால்தான் அக்கா வைத்து அடி பின்னி விடுவாளே. என்ன சரியாய் காதில் விழுகலையே. ஈ ஈ ஒண்ணும் இல்லையே. மாப்பிள்ளையே உங்களுக்கு பிடிக்கணும் வேண்டிக்கிட்டேன். வேற ஒண்ணும் இல்லைக்கா. ஏன் உனக்கு வேண்டுதல்? ஆமா, மாப்பிள்ளைக்கு தம்பி ஏதாவது இருந்தால் கரெக்ட் பண்ணலாம் தான். சந்தியா சிரித்து வைக்க அவள் காதை திருகினாள். இப்போதான் மேடம் 4வது வருஷம் வரீங்க. ஒழுங்கா வாங்கியிருக்க அரியர் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இந்த வருஷம் முடிக்க பாரு. அப்புறம் எல்லாம் பார்க்கலாம். மாப்பிள்ளையே பேச்சை பாரு என்று முறைத்து கொண்டு மீண்டும் தலையில் கொட்டு வைத்தாள். ஐயோ அக்கா சாரி, சும்மா சொன்னேன். தியானம் குதித்து கொண்டு பேசினாள். அம்மு என்று வெளியில் தாயின் குரலில் நாயகி போகும் முன்னே, அக்கா அம்மா உன்னைதான் கூப்பிடுறாங்க, வேகமாய் போ. தியா முந்தி கொண்டாள். கூப்பிட்டு எங்களுக்கு போக தெரியாதா? ஒழுங்காய் அரியருக்கு படிக்கிற வேலையை பாரு. அக்கா இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கிற ஒரு ஐட்டம் கூட சாப்பிட விட மாட்டேன் பார்த்துக்கோ என்று புக்கை எடுத்து அவள் கையில் கொடுத்து விட்டு சென்றாள். இந்த அக்கா ஏன் தான் இப்படியெல்லாம் படுத்துறாங்களோ என்று திட்டினாலும் அவள் சொன்னதை மீற முடியாமல் இருப்பதால் படிக்க ஆரம்பித்தாள். சந்தியாவுக்கு அவள் அக்கா பயத்தை விட மரியாதை அதிகம். அவளை விட 5 வருடம் அதிகம் என்பதால் வாடி போடி கூட கூப்பிட மாட்டாள். அம்மாவை விட அக்கா சொல்லுக்கு மறுபேச்சை கிடையாது. அவள் அமுத வர்ஷா. எல்லாருக்கும் அம்மு. அங்கே ஹாலில் சோபாவில் பெற்றோர்க்கு எதிரில் காபியை உரிந்தபடி உட்கார்ந்திருந்தாள். கொஞ்சம் இல்லை, ரொம்பவே வித்தியாசம் எதிர்பார்ப்பாள். புறத்தை விட அகத்தின் அழகு வேண்டும் என்று எதிர்பார்ப்பவள். சூழ்நிலை ஏற்பது போல் எல்லாரிடமும் பொருந்துபவள். இன்று வரைக்கும் ஏன் பெண்ணென்று பிறந்தோம் என்று ஒரு நாள் சிந்தித்தது இல்லை. 25 வயது பிறகு கல்யாணம் செய்வேன் என்று சொன்னவள் 26இல் அப்பாவை மாப்பிள்ளை பாருங்க என்று அவளை சொன்னாள்.
அவர் கொண்டு வந்த முதல் சம்பந்தம்தான் அவள் கையில் இருக்கும் அவன். அதான் நிழல் படமாய் அம்மு மாப்பிள்ளை. எனக்கு அதான் பிரச்சனை இல்லை. நீங்க கொண்டு வந்தது நல்லவங்கன்னு நம்புறேன். இருந்தாலும் கொஞ்சம் பேசி பார்த்தால் பெட்டர் தோணுது. அவள் அப்பாவையும் விட்டு கொடுக்காமல் அவளின் தேவையையும் நிறைவேற்றுவதில் அவள் கெட்டிக்காரி. அவள் அம்மாவோ, அம்மு நீ கேட்டுண்டு தான் கல்யாணம் முன்னே மாப்பிள்ளையை பார்க்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அதனால எனக்கு புரியும் அம்மா, நான் பார்த்துக்கிறேன். லீவ் போட்டுக்கிறியாய் அம்மு? இல்லைம்மா, ஒர்க் முடிச்சிட்டு நேரே பார்த்துக்கிறேன். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா போடா. அம்மா எப்பவும் ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மூஞ்சா பார்க்கா போறாங்க. எப்பவும் நேச்சுரல் தான் நிலைக்கும். கொஞ்சம் தலையாவது வாரிட்டு போவியாய்? அவர் சிரிக்காமல் கேட்க, அம்மா என்று பொய்யாய் முறைத்து தந்தை பார்க்க, செல்வி பொண்ணை விடேண்டி, அவள் என்னை உன்ன மாதிரி மேக்கப் கேஸா, அதுல தான் நீங்க விழுந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஒரிஜினல் மூஞ்சே காமிக்கமால் உங்க அம்மா ஏமாத்திட்டா. ஆனால் மாப்பிள்ளை லக்கி. உங்களுக்கு வாய் அதிகம். சாப்பாடுக்கு எப்படி இருந்தாலும் என்கிட்ட தான் வரணும், ஞாபகம் இருக்கட்டும் என்று முறுக்கிக் கொண்டு செல்வி சமையல் கட்டுக்குள் நுழைய, அதை அப்பா வேலு புன்னகையுடன் பார்த்து கொண்டு மகளை பார்த்தாள். என்ன டாட், இன்னும் அம்மாவே சைடு அடிக்கிறது மறக்கலையே? சைட்டுக்கு வயசு இல்லையே செல்லம். ஓஹோ, அப்போ லவ்க்கு டாட் லிமிட் இல்லடா என் ராஜா என்று அவள் தலையை வருடிவிட, அந்த லிமிட்லெஸ் லவ் தான் இப்போ கிடைக்குமா டவுட்பா. பார்த்து பேசு, பிடிக்கல தான் பார்த்துப்போம். அதெல்லாம் நீங்க பார்த்த மாப்பிள்ளை நல்லவரை தான் இருப்பார், வரேன் பாப்பாய் என்று கைப்பையோடு வேலைக்கு கிளம்பினாள். அம்மு ஒரு தனியார் கல்லூரியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராய் பணியாற்றுகின்றாள். அப்பா ஒரு தனியார் பேங்கில் மேனேஜர் பதவியில் இருக்கிறார். ஆனால் ஒரு மீள அடியிலிருந்து குடும்பத்தை மீட்டு வந்தது நம் அம்முதான். அப்படி ஒரு கசப்பான காரியம் அவள் வீட்டில் நடந்தது. அதை இப்பொழுது வரைக்கும் யாராலும் மறக்க முடியவில்லை. அதனால் கடந்து செல்கின்றனர். அம்மு காலேஜ் முடித்து வாசலில் வந்து நிற்கும் போது கொஞ்ச நேரத்தில் அவள் தங்கை தியாவும் வந்தாள். அக்கா, காலேஜில் அக்கான்னு சொல்லாதன்னு எத்தனை டைம் சொல்லுறது தியா? அவளை பார்த்து பல்லை கடித்தாள். காலேஜில் சொல்லக்கூடாது, ஆனால் இப்போ வெளியே தான் இருக்கீங்க, இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே. அவள் முறைப்புடன் கூற, இந்த சில்வண்டுகளுக்காக என் அக்காவே நான் விட்டு கொடுக்க முடியுமா? தியா துடுக்காய் பதில் சொல்ல, அம்மு சுற்று முற்றிலும் பார்த்து அவள் தலையில் தட்டினாள். தியா, சொன்னால் கேட்க மாட்டியாய்? இல்லை என்று அவள் அதட்டலில் தியா பொட்டி பாம்பாய் அடங்கி அம்மு கையை பிடித்து கொண்டாள். சரி சொல்லலே மேம் போதுமா?
தியா முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு சொன்னாலும் அம்மா அதையெல்லாம் பெரிதாய் எடுத்துக்கொள்ளவில்லை. நான் இப்படிதான் என்று நின்றாள். அம்முக்கு தியாவிடம் உள்ளே எவ்வளவு பாசம் இருந்தாலும் வெளியே அதை காட்டவே மாட்டாள். ஏனெனில் அவள் கடைக்குட்டி என்று வீட்டில் அம்மா அப்பா நிறையவே செல்லம். அதனால் அம்மு மட்டும் ரொம்பவே கெடுபிடி. அவளுக்கும் பிற அக்கா மாதிரி அவள் அக்காவிடம் இருக்க வேண்டும் என்று ஆசையெல்லாம் இருக்கதான் செய்தது. ஆனால் பயத்தில் அதையெல்லாம் தியா சொல்லியதே இல்லை. அம்மு தியா கையை பிடித்து அழைத்து பஸ் ஸ்டாப்பில் விட்டாள். இங்கே ஏன் வந்திருக்கோம் மேம்? இங்கேதான் யாரும் இல்லையே, அப்போ எதுக்கு மேம்? எல்லாத்துக்கும் என்னைய திட்டுங்க. நீ சரியா இருந்தால் நான் ஏன் திட்ட போறேன்? சரி, நான் ஏன் பஸ்ஸில் போகணும் அக்கா? எப்பவும் நீங்க தான் டிராப் பண்ணுவீங்க. உனக்கு எதுக்கு அந்த கேள்வி எல்லாம்? இல்லை, கேள்வி கேட்கிற அளவுக்கு மனுஷி வளர்ந்தாச்சா? ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடாது, பேசியே ஆப் பண்ணிருவாங்க. என்ன இன்னும் நின்னுட்டு இருக்கே? உங்களுக்கு பார்த்த மாப்பிள்ளையே பார்க்க போறேன்னு சொன்னால் என்ன? தியா, கொஞ்சமாச்சும் வாயை அடக்கி பேசு. இது மாதிரி இன்னொரு டைம் என்கிட்ட பேசுனே நடக்கிறது வேறி. உன் வயசுக்கு உள்ளது மட்டும் பேசு. இப்போ கிளம்பு. அக்கா காரி கத்த தியா முகத்தை தொங்க போட்டு போனாள். பாவமாய் முகத்தை வைத்து போகும் தங்கையை பார்த்து மனம் வலித்தாலும் எல்லாம் அவள் நல்லதுக்கே என்று தாங்கிக் கொண்டு மாப்பிள்ளையே பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நடந்தாள். காஃபி ஷாப் உள்ளே நுழையும் பொழுது அவள் போன் ரிங் ஆனது. சொல்லுங்கப்பா. பாப்பா எங்கேடா இருக்கே? Coffee shop. ஓ, அந்த தம்பி கிட்ட நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுவாங்க. உனக்கு பிடிச்சால் மட்டும் ஓகே சொல்லு. கண்டிப்பாப்பா. அப்புறம் சொல்ல வந்ததை சொல்லுங்கப்பா. எதையும் மனசுல வச்சுட்டு நல்ல சம்பந்தத்தை மிஸ் பண்ணதாடா கண்ணு. எனக்கு தெம்பு உள்ள வரைக்கும் நம்ம குடும்பத்தை நான் தாங்குவேன். அப்படி நான் இல்லாட்டியும் என் பொண்டாட்டியே அனாதையாய் ஆக்க மாட்டேன். அப்பா ப்ளீஸ், இப்படியெல்லாம் பேசினால் கண்டிப்பா நான் மேரேஜ் வேண்டாம் சொல்லுவேன் என்று அவள் மெல்லியதாய் கூறினாலும் சத்தமாகவே கேட்டது. ஏன் மேரேஜ் வேண்டாம்னு சொல்றீங்க அமுதா என்று ஒரு ஆணின் குரல் கேட்க வேகமாய் காதில் வைத்த போனோடு அம்பு திரும்ப அங்கே அவன் நின்றிருந்தான். வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையோடு இரண்டு பட்டன் அவிழ்த்துவிட்டு மார்பில் இருந்த முடிகள் என்னை பார் என்று திண்மையோடு இருந்தது. கண்களில் மாட்டியிருந்த கூலர்ஸை எடுத்து அந்த மார்பை மறைக்கும் கேப்பில் இப்பொழுது சொருகியிருந்தான். திராவிட நிறத்தில் அவனின் நெற்றியில் உள்ள செந்தூரம் அவனுக்கு அப்படி ஒரு பொருத்தத்தை கொடுத்தது. ஒரு ஆண்மகனை இத்தனை நேரம் பார்த்தோமா என்ற விழிப்புடன் அம்மு, யாரு நீங்க? புருவத்தை உயர்த்தி கேட்டான். கல்யாணத்தை நிறுத்திறேன் சொன்னீங்களே, அந்த கல்யாணத்துக்கு மாப்பிள்ளையே நான் தான். சட்டை காலரை இரண்டு கையை கொண்டும் தூக்கி நார்மலாய் தான் பேசினான். ஆனால் அவளுக்கு இல்லை. யாரு பார்த்தாலும் ஏதோ மிரட்டுவது போலதான் தோன்றும். என்ன பார்க்கிறீங்க? ஏன் பிடிக்கலன்னு என்கிட்ட சொல்லி உங்க அப்பா கிட்ட பேசுங்க, உள்ளே இருக்கேன் வாங்கோ அம்மினி. கையை மடித்து கொண்டு வீராப்புடன் அவன் சென்றான். அவள் அப்பா அப்பொழுதுதான் லைனில் இருக்கிறது ஞாபகம் வர, ஹா அப்பா சொல்லுங்க. என்னடா அப்படியெல்லாம் அவசரப்பட்டு நிறுத்திராதேடா, பையன் ரொம்ப நல்ல டைப், நீ பார்த்து முடிவு பண்ணு. எது இந்த பயில்வான் நல்லடைப்பா, நம்ம பேசவே மாட்டோம், அவங்க பேசினால் நிறுத்தவே மாட்டாங்க போலியே என்று போனை கைப்பையில் வைத்துவிட்டு உள்ளே போனாள். அவன் கையில் போனை வைத்துக் கொண்டு அநேகமாய் கேம் தான் விளையாடி கொண்டிருப்பான் போல. உள்ளே வரும் வழியில் அதை பார்த்து விட்டாள். சைஸ்க்கும் ஆக்டிவிட்டிக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனாலும் குரலே கேட்டாலே ஒரு டாமினேஷன் நல்லாவே தெரியுது. ஹலோ சொல்லுங்க மினி, எதுக்கு கல்யாணம் வேண்டாம் சொன்னீங்க? உங்க லெவலுக்கு படிக்கலே, இவன் வட்டிக்கு விட்டு ஏல சீட்டு தான் நடத்துறான், வேண்டாம் சொல்லிட்டீங்களா? நீங்க பைனான்ஸ் பண்றீங்களா? அவனுக்கு எதிரில் உள்ள சீட்டில் உட்கார்ந்தாள். ஓ, அது தெரியாமலே அம்மினிக்கு என்ன பிடிக்கலே, இனி சுத்தமா பிடிக்காதே. உங்களை பிடிக்கலன்னு நான் சொல்லவே இல்லையே. What come again? என்ன என்று அவன் ஆங்கில புலர்வில் இப்பொழுது முழிக்கும் முகம் அவளானது. சில பிரச்சனையால் காலேஜ் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன், ரொம்ப தான் பட்டி காட்டான் இல்லை. அப்போ ஏன் என்கிட்ட முன்னே அப்படி பேசுனீங்க? நீங்க என் தோற்றத்தை வைத்து பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க தான் உங்க ஒரிஜினல் என்னன்னு பார்த்தேன். அவன் செந்தூரம் இட்ட நெற்றி ஏற்றி இறங்க இவளுக்கு ஐயோ என்றிருந்தது. பையன் செம்ம விவரம்தான். விவரம் தாங்க, சொல்லுங்க இப்போ ஓகேவா? நான் அம்முவோ இப்பொழுது நேராவே பார்த்தாள். ஆனாலும் முதல் முதலாய் ஒரு ஆணை பார்க்கும் பொழுது கூச்சம் ஏற்படுமே, அது நன்றாவே அவள் கண்களில் தெரிந்தது. அதை அவனும் மறக்காமல் குறித்து கொண்டான். ஏன் நீங்க ரொம்ப பேச மாட்டீங்களா? சரி, பிடிச்சிருக்கா இல்லையாய் மட்டும் சொல்லுங்க. இனி நீங்க வாங்க போங்க சொல்ல வேண்டாம். அப்போ yes I like your attitude. ஓகேங்க, ஆனால் எனக்கு உங்களுக்கு ஓகே சொல்ற முன்னாடி நான் பேசணும். எனக்கு பாஸ்ட் இருக்கு என்று புன்னகை முகம் இப்பொழுது கொஞ்சமாய் மாறியது. தொடரும். எப்படி இருக்கு? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இனி வரிசையாய் ஸ்டோரி வரும்.